அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி முடிஞ்சு தாட்சாயின காலத்தின் தொடக்கமாக ஆடி மாதம் தொடங்கியிருக்குங்க. ஆடி மாதம்னு சொன்னாலே அம்மனுக்குரிய மாதமாகுங்க. அம்மன் கோவிலில் பார்த்திங்கன்னா சிறப்பு வழிபாடுகளும் அபிஷேகங்களும் ஆடி மாதத்தில் நடைபெறுவது வழக்கமாகுங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிறப்பு வாய்ந்த நாட்களாகுங்க. அதுலேயும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. நீங்கள் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் என்ன வேண்டுதல்கள் வச்சாலுமே சரி அம்பிகையை நிறைவேற்றுவாள்னு சொல்லலாங்க. அதே போல் ஆடி மாதத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய விசேஷங்கள் சிறப்பானதுன்னு சொன்னாலும் கூட ஆடி மாதம்னு சொன்னாவே அம்மன் கோயிலில் பார்த்திங்கன்னா கூழ் ஊற்றக்கூடிய நிகழ்வானது ரொம்பவே விசேஷமானதாக சொல்லலாங்க. பக்தர்கள் பார்த்திங்கன்னா தங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் நிறைவேறியவுடன் ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களிலும் வீடுகளிலும் கூழ் செய்வது, அம்மனுக்கு படைப்பது, அந்த பழக்கம் எப்படி வந்தது, எதற்காக அம்மனுக்கு கூழ் படைத்து வழிபடப்படுகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. நீங்கள் ஆடி மாதத்தில் அம்மன் கோவிலுக்கு போய் கூழ் ஊத்துனீங்கன்னா மறக்காமல் எந்த அம்மனுக்கு கூழ் ஊத்துனீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரும் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தோட பெயரும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆடி மாதம்னு சொன்னாலே திருவிழா மாதம் தாங்க. அனைத்து அம்மன் கோவிலுங்களும் பார்த்தீங்கன்னா திருவிழாவானது ஆடி மாதத்தில் நடைபெறுங்க. பார்வதி தேவியின் தவத்தில் மகிழ்ந்த பரமசிவன் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் அம்மன் மாதமாக இருக்க வரம் கொடுத்ததாக சொல்லலாங்க. அதனால தாங்க சிவனுடைய சக்தியை விட அம்மனுடைய சக்தி ஆடி மாதத்தில் அதிகமாகவே இருக்குமாங்க. ஆடி மாதத்தில் மட்டும் சிவன் சக்திக்குள்ளே ஐக்கியமாகி விடுறாருங்க. இந்த மாதத்தில் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிக்கிழமை ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. ஆடி செவ்வாய் தேடி குழி என்பது பழமொழியாகுங்க. அதாவது ஆடி மாத செவ்வாய்க்கிழமை நாளன்னைக்கு நம்ம விரதம் இருந்து எண்ணெய் தேய்த்து குளித்து அம்மனை வழிபட்டோம்னா பெண்களுடைய மாங்கல்ய பா பாக்கியமானது பலம் பெறணும் சொல்லலாங்க. அதே போல் ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம வழிபாடு செஞ்சோம்னா திருமண பாக்கியமானது கைகூடி வருங்க. அதே போல் குழந்தை இல்லாதவங்களுக்கு சீக்கிரமாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. ஆடி மாதத்தில் பால் குடம் எடுப்பது, பொங்கல் வைத்து வழிபடுவது, சிறப்பு பூஜைகள் செய்வது, தீ மிதிப்பது, கூழூட்டுவது, அம்மன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது என்று இந்த மாதம் முழுவதும் பார்த்திங்கன்னா அம்மனை வழிபடுவதற்குரிய மாதமாகவும் வழிபாட்டு மாதமாகவும் சொல்லலாங்க. அதே போல் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை தவிர aadiamavasai, ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, அதே போல் ஆடி தபசு, ஆடி பௌர்ணமி, ஆடி பெருக்கு, வரலட்சுமி விரதம் என பல விசேஷங்கள் இந்த மாதத்தில் வருது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க.
இத்தனை விசேஷ நாட்களில் விரதம் இருந்து அம்மனை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாக சொல்லலாங்க. அம்மனுக்கு ஆடி மாசத்துல ஏன் கூழ் ஊத்துறாங்கன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜமத்கனி என்ற முனிவர் இருந்திருக்கிறாருங்க. அவர் தவத்தில் சிறந்து விளங்கி இருக்கிறாருங்க. அதனால் பொறாமை கொண்டிருந்த கார்த்த வீரிய சுனனின் மகன்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜமத்கனி முனிவரை கொன்று விடுறாங்க. இதனை கேள்விப்பட்டு துக்கம் தாங்க முடியாத ஜமத்கனி முனிவரோட மனைவி பார்த்தீங்கன்னா ரேணுகா தேவி தன்னுடைய உயிரை விட முடிவு செய்து தீயை மூட்டி அதில் இறங்கிறாங்க. இதனை பார்த்து கொண்டிருந்த இந்திரன் பார்த்தீங்கன்னா வருண தேவரிடம் சொல்லி மழையை பெய்ய செய்கிறாருங்க. அந்த மழையானது பெய்யுது, தீயும் அணைஞ்சு விடுதுங்க. தீ காயங்களால் ரேணுகா தேவியின் உடலில் கொப்பளங்கள் நிறையாவே வந்துடுதுங்க. வெறும் உடலை மறைக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வேப்ப மர இலைகளை பறித்து தனக்கு ஆடையாக ஜமத்கனி முனிவரோட மனைவியான ரேணுகா தேவி அணிந்து கொள்ளுறாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரேணுகா தேவிக்கு பசி ஏற்பட்டதால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்களிடம் போய் அவங்க உணவு கேட்குறாங்க. அப்போது அந்த மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு பச்சரிசி, வெல்லம், இளநீர் போன்றவற்றை உணவாக கொடுத்து கொடுக்குறாங்க. இதை எடுத்துகிட்டு போன ரேணுகா தேவி பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் வைத்து ஒரு கூழாக தயாரித்து தன்னுடைய பசியை போக்கிக் கொள்ளுறாங்க. அப்பொழுது பார்த்தீங்கன்னா ரேணுகா தேவி முன்னாடி சிவபெருமான் தோன்றி உலக மக்களுடைய அம்மை நோயை நீங்க நீ அணிந்த வேப்பிலை சிறந்த மருந்தாகும், நீ குடித்த கூழ் பார்த்தீங்கன்னா சிறந்த உணவாக இருக்குன்னு வரம் அளிக்கிறாருங்க. அதே போல் இளநீர் சிறந்த நீராகாரமாக இருக்கும்னு வரம் அளிச்சுட்டு மறந்து விடுறாருங்க. இந்த சம்பவத்தை நம்ம நினைவு கூறும் வகையில் தாங்க ரேணுகா தேவியின் பெருமைகளை அனைவரும் தெரிந்து கொள்ளும்படியாக செய்வதற்காகவும் ஆடி மாசத்துல அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா கூழ் வார்க்கக்கூடிய திருவிழா சிறப்பாக நடைபெறுங்க. மேலுமே ஆடி மாசத்துல வீசக்கூடிய காற்றின் வேகம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குங்க. அதனால தாங்க எங்குமே தூசியாக இருக்குன்னு சொல்லலாங்க. இதனால தாங்க காய்ச்சல், இருமல் போன்ற நோய்கள் வர தொடங்குங்க. இதை தவிர்க்கவே மாரியம்மன் கோவிலில் ஆடி மாதம் முழுவதுமே கூழ் ஊற்றுவாங்க. இதனை ஆடிக்கஞ்சின்னு சொல்லுவாங்க. இதில் வேப்பிலை கலந்து தருவதால் அம்மனுடைய அருள் பிரசாதமாகவும் நோய் தீர்க்கும் மருந்தாகவும் இருந்து வருதுங்க. மேலுமே நோய்களை தீர்த்து பூமியில செழிக்க வைக்கக்கூடிய அம்மனாக ரேணுகா தேவி இருப்பதனால ரேணுகா தேவியா மாரியம்மன் என்ற பெயர்ல மக்கள் வழிபட்டுட்டு வராங்கன்னு சொல்லலாங்க. ஆடி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் ரொம்பவே விசேஷமானதாகுங்க. ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம எந்த வழிபாடு செய்தாலுமே அந்த வழிபாட்டுக்கு அதிக அளவு பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் ஆடி வெள்ளிக்கிழமையில எது செய்வது வழிபட முடியாவிட்டாலும் கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, வீட்டில் இருந்து கூட அம்மனை மனதார நினைத்து விரதம் இருந்து வழிபட்டோம்னா நல்ல பலன்கள் கிடைக்குங்க. ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய மனசை குளிர்விப்பதற்காகவும் அம்மனை மகிழ்ச்சி படுத்துவதற்காகவும் நம்ம எந்த ஒரு வழிபாட்டை செஞ்சாலுமே வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்குங்க. அதே போல் இதுவரை இருந்து வந்த துன்பங்கள் தடைகள் அனைத்துமே இடம் தெரியாமல் போய்விடுங்க.
துன்பங்கள் விலக வேணும் என்பவங்க ஆடி மாசத்துல அம்பிகை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. ஆடி மாசம்னு சொன்னாலே ரொம்பவே சிறப்பு வாய்ந்த மாதமாகுங்க. அதுலேயும் ஆடி வெள்ளிக்கிழமை என்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளாகுங்க. அந்த வகையில் இந்த வருஷம் ஆடி மாசத்துல அஞ்சு வெள்ளிக்கிழமைகள் வருதுங்க. பொதுவாக ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே சிறப்பு வாய்ந்ததுன்னு சொன்னாலும் கூட முதல் வெள்ளிக்கிழமையும் மூன்றாவது வெள்ளிக்கிழமையும் ஐந்தாவது வெள்ளிக்கிழமையும் மிகவும் சிறப்பு வாய்ந்த வெள்ளிக்கிழமையாக சொல்லலாங்க. மற்ற வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்யாவிட்டாலும் பரவாயில்லைங்க. ஆடி முதல் வெள்ளிக்கிழமையில நீங்கள் வழிபாடு செய்வது அளவில்லாத பலன்களை தருங்க. அதே போல் முதல் வெள்ளிக்கிழமையில இந்த வழிபாட்டை செய்ய தவறியவங்க இரண்டாவது இல்லைன்னா எந்த ஒரு வெள்ளிக்கிழமையிலாவது இந்த வழிபாட்டை செய்து முடிக்க வேணுங்க. அப்படி செஞ்சோம்னா நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி விடுங்க. ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் பெண்கள் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. அம்மனுக்கு உரிய இந்த ஆடி மாசத்துல நம்ம துர்க்கை அம்மன், மகாலட்சுமி, சரஸ்வதி, மாரியம்மன், காமாட்சி, மீனாட்சி, கற்பகாம்பாள் என அம்மனுடைய எந்த வடிவத்தை வேணுமானாலும் நம்ம ஆடி மாதத்தில் வழிபடலாங்க. ஆடி மாதத்தில் நம்ம அம்பிகையை வேண்டி வீட்டில் செய்யக்கூடிய எந்த ஒரு எளிமையான வழிபாடும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்களையும் மற்றும் துன்பங்களையும் வெளியேற்றுங்க. அம்மனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்துடைய அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. மேலுமே மகாலட்சுமியோட அருள் எப்பொழுதுமே நிலைத்திருக்குங்க. நம்ம எந்த ஒரு வேண்டுதலில் வைத்தாலும் சரிங்க, இல்லைன்னா வேண்டுதல்கள் நிறைவேறினாலும் உங்களுடைய அனைத்து துன்பங்களும் விலகுமோ அல்லது வேண்டுதலை முன்வைத்து இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையில கூட இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுமே அதிசக்திக்கு இணையானவள்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுமே மகாலட்சுமியாக பார்க்கப்படுறாங்கன்னு சொல்லலாங்க. எந்த வீட்டில் பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் அனைத்து தெய்வங்களுமே குடியிருக்குங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தன்னுடைய பரிபூரணமான அருளை பெற்றுத்தருவாள்னு சொல்லலாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பெண்கள் மறக்காமல் ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி ஏற்படுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. ஆடி வெள்ளிக்கிழமையில பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு தலைக்கு எண்ணெய் வைத்து குளிக்க வேணுங்க. அப்படி குளிக்கும்போது பெண்கள் கண்டிப்பாக முறையில் மஞ்சள் தேய்த்து குளிக்க வேணுங்க. அன்றைய நாளில் புடவை அணிந்து நெற்றியில் குங்குமம் வைக்க வேணுங்க. கையில் வளையல் போட்டு கால்களில் கொலுசு அணிந்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு தாங்க இந்த வழிபாட்டை நீங்கள் செய்ய வேணும். இந்த முறையில் பெண்கள் பூஜை செஞ்சீங்கன்னா அந்த பூஜையினுடைய பலன் பார்த்திங்கன்னா முழுமையாக கிடைக்குங்க.
அதே போல் முடிந்தவங்க கையில் மருதாணி வைத்து கொண்டு கூட இந்த பூஜையை நீங்கள் செய்யலாங்க. பூஜை செய்யும்போது ஒரு செம்பருத்தி இலையில் கொஞ்சமாக மருதாணி அரைத்து அதை வைத்து அம்பிகைக்கு படைத்து வழிபடலாங்க. அதற்கு பிறகு அந்த மருதாணியை நம்ம வைத்து கொள்ளலாங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் தானமாக கொடுக்கலாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் அம்மனுக்கு ஏன் ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுறோம், அம்மனை எப்படி ஆடி மாதத்தில் வழிபட வேணும் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சிருப்போம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.